யாழ்ப்பாண பகுதியில் பெரும் சோகம், விபரீத முடிவால் உயிரிழந்த இளம் யுவதி. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய இளைஞர் விபரீத முடிவு, தமிழர் பகுதியில் சோகம். மிரள வைத்த இலங்கை இசைப்புயல் இந்திரஜித், சிலிர்த்து போன நடுவர்கள், அடுத்தடுத்து வெளியான பிரபு. ஈழத்து அழகி ஜனனிக்கு ப்ரப்போஸ் செய்த இளைஞர் தீயாய் பரவும் புகைப்படம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். யாழ்ப்பாணம் நெல்லியடி நகர பகுதியில் தனியார் வைத்தியசாலையில் பணிபுரிந்து வந்த இளம் பெண்ணொருவர் விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டில் தனிமையில் இருந்த குறித்த யுவதி இன்றைய தினம் இரண்டு மணி அளவில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் இருபத்தி நாலு வயதான குகதாஸ் ரம்மியா இளம் பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதியின் சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். திருகோணமலையில் வெளிநாட்டில் இருந்து அண்மையில் தனது நாடு திரும்பிய இளைஞர் இன்று அதிகாலை விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞர் இன்று அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிரிழந்த நிலையில் இளைஞனின் மரணத்திற்கான காரணம் வெளியாகவில்லை. சம்பவத்தில் திருகோணமலை நகர பகுதியைச் சேர்ந்த ரீகன் ரேனிசான் வயது இருபது என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் தொழில் நிமித்தம் காரணமாக கட்டார் நாட்டிற்கு சென்று தொழில் புரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இளைஞர் அண்மையில் விடுமுறையில் ஊர் திரும்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சடலம் உடல் கூற்று சோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சரிகம நிகழ்ச்சியில் இந்த வாரம் காதலும் இசையும் சுற்று இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் அடுத்தடுத்து பிரமோக்கள் வெளியாகி நிகழ்ச்சி மீதான எதிர்பார்ப்பை எகிற வைத்துள்ளது. மேலும் ஈசான மூலையிலே லேசான பள்ளி சத்தம் மாமன் பேரை சொல்லி கூப்பிடும் பாடலை இந்திரஜித் பாடியுள்ளார். இலங்கையின் இசைப்புயல் என்று ரசிகர்களினால் கொண்டாடப்படும் இந்திரஜித்தின் பாடல் தெரிவு இந்த வாரமும் ரசிகர்களுக்கு விருந்து கொடுத்துள்ளது. அது மட்டுமில்லை, சரிகமப போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்று நிரூபிக்கும் வகையில் தங்களின் திறமைகளை அதிரடியாக காட்டியுள்ளனர். இதனை பார்த்த நடுவர்கள் சிலிர்த்து போன காட்சிகளும் பிரமோவில் பதிவாகியுள்ளது. ஈழத்து ஜனனிடம் கவிதையாக ரசிகர் ஒருவர் காதலை கூறியுள்ளார். இதனை பார்த்த ரசிகர்கள் யார் அந்த நபர் என்று தேடி வருகின்றனர். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பிறகு நடிகை ஜனனி அடுத்தடுத்து படங்களில் நடித்து வருகின்றார். அவர் நடித்த முதல் படமே தளபதி விஜயுடன் என்பதால் அடுத்த படம் குறித்த அறிவிப்புக்காக ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் ஜனனி சமூக வலைதள பக்கத்தில் அடிக்கடி புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களுடன் உரையாடி வருகின்றார். அண்மையில் ஜனனி புகைப்படத்தினை வெளியிட்ட ரசிகர் ஒருவர், பிடித்ததை மட்டும் பட்டியலிட்டால் முதலிடத்தில் நீதான் வருவாய் என்று நினைத்தேன். பட்டியல் போட்டு பார்த்த பிறகுதான் தெரிந்தது, பட்டியல் முழுக்க நீ மட்டும்தான் இருக்கிறாய். I love you my dear sweetheart என்று கவிதையுடன் காதலை கூறியுள்ளார். இதனை பார்த்த ஜனனி ஆர்மியினர் தங்களுக்குள் முட்டி மோதி கொள்வது மட்டுமில்லை, யார் அந்த நபர் என்று தேடி வருகின்றனர்.